Good evening friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது குடும்ப பெண்களுக்காக ஒரு முக்கியமான குறிப்பு சொல்ல போகிறேங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. எதுவுமே ஸ்கிப் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாரத்தில் 3 வீடியோ போட்டுட்ருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை ஈவினிங் டயத்தில் தான் போடுறேன். டெய்லியும் ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்கேன், அதுவும் ஈவினிங் டயத்தில் தான். லைவ் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து மதியத்தில் போட்டுட்ருக்கேன், அதையும் பாருங்கள். எந்த வீடியோ பார்த்தாலும் ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பார்த்தா தான் நான் என்ன சொல்லியிருக்கேன்னு புரியும். எல்லாமே கருத்துள்ள வீடியோ தான், ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகே. அதாவது குடும்ப பெண்கள் இருக்காங்கல்ல, இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டை வரும், இல்லாட்டி பிரச்சனை வரும், இல்லாட்டி சந்தோஷமாகவே இருந்தாலுமே அம்மா வீட்டுக்கு போவாங்கல்ல. அம்மா வீட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்கள்லையுமே போகலாம், வரலாம், தங்கலாம், இருக்கலாம், சரிங்களா? ஆனால் வெள்ளிக்கிழமை வந்து ஹஸ்பண்ட் வீட்டில் இருந்து அம்மா வீட்டுக்கு போகக்கூடாது, சரிங்களா? அது முக்கியமான பாயிண்ட்டு. போனாலும் சரி, ஆனால் ஹஸ்பண்ட் வீட்டில் அங்கே வந்து அம்மா ஹஸ்பண்ட் வீட்டிலேருந்து அம்மா வீட்டுக்கு போகிறாங்களே, போயிட்டு அங்கே தங்காதீங்க, சரிங்களா? போனீங்கன்னா அங்கே என்ன பண்ணணுமோ பார்த்துட்டு, இருக்கிற வேலைகளை பார்த்துட்டு, பார்க்க வேண்டியவங்களாம் பார்த்துட்டு பேசிட்டு அன்றைக்கே தங்காமல் உடனே கிளம்பி வீட்டுக்கு வந்துடுங்க, சரிங்களா? ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து அம்மா வீட்டில் இருந்து கிளம்புறீங்க பார்த்தீங்களா? அம்மா வீட்டில் இருந்து கிளம்பும்போது எல்லா நாளுமே போங்க வாங்க, சரிங்களா? ஆனால் வெள்ளிக்கிழமையில வந்து தயவு செய்து அம்மா வீட்டில் இருந்து ஹஸ்பண்ட் வீட்டுக்கு கிளம்பி போகாதீங்க, சரிங்களா? அது நம்ம அம்மா அப்பா உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும், சரிங்களா? அதனால ஊருக்கு நீங்கள் போகிறதா இருந்தால் முத நாளே போயிருங்க. இல்லைன்னா வெள்ளிக்கிழமைக்கு அடுத்த நாள் சனிக்கிழமை நீங்கள் வந்து போகிறதானா அதை போய்க்கோங்க, ஓகேங்களா? நம்ம வந்து நம்மளை பார்த்து பார்த்து வளர்த்தவங்களுக்கு யாருக்கும் நம்ம கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. பெண்கள் வந்து இந்த விஷயங்களை பண்ணக்கூடாது, சரிங்களா? அதனால எப்பயுமே அம்மா வீட்டிலேருந்து ஹஸ்பண்ட் வீட்டுக்கோ, ஹஸ்பண்ட் வீட்டிலேருந்து அம்மா வீட்டுக்கோ போகிறது வந்து வெள்ளிக்கிழமையை தவிர மற்ற நாட்கள்ல வந்து நம்ம போகலாம், வரலாம், தங்கலாம், ஓகேங்களா? அடுத்து மூணாவது விஷயம் என்னன்னா, குளிச்சுட்டு தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கிறோம் பார்த்தீங்களா? தலைக்கு எண்ணெய் வச்சு குளிச்சுட்டு அந்த குளிச்சுட்டு நம்ம வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. வெளியே போகக்கூடாதுன்னா சும்மா வெளியில் நிற்கிறது அப்படிலாம் இல்லை, ஊர்களுக்கு வேறு வெளியூர்களுக்கு போகக்கூடாது. எண்ணெய் வச்சு குளிச்சுட்டு, நான் தலைக்கு எண்ணெய் வச்சு குளிச்சுட்டு நம்ம வந்து வெளியூர்களுக்கு போகக்கூடாது, போய் தங்கக்கூடாது. அதை முக்கியமாக நம்ம கவனிக்கணும், சரிங்களா? அடுத்து என்ன பண்ணீங்கன்னா, இப்போ அம்மா வீட்டுக்கு போனோம்னா என்ன பண்ணுவோம்னா, அம்மா வீட்டில் கிடைக்கிறத பூரா நம்ம எடுத்துகிட்டு வரணும்னு நினைப்போம். அம்மா வீட்டில் என்னென்ன கிடைக்குதோ எல்லாத்தையுமே அள்ளிட்டு வந்துடணும் அப்படின்னு நினைப்போம், சரிங்களா? எல்லாமே சந்தோஷமான விஷயம், அவங்களும் கொடுப்பாங்க, சரிங்களா? ஆனால் ஒரு சில விஷயங்கள் இருக்குல்ல, நம்ம வந்து அவங்களுக்கு வந்து எப்பயுமே கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. கஷ்டம் அவங்க நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும். அப்படிங்கும்போது அவங்களுக்கு கஷ்டம் வராமல் இருக்கணும்னா அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அங்கேருந்து வந்து எண்ணெய் எடுத்துகிட்டு வரக்கூடாது, சரிங்களா? எண்ணெய் வந்து எடுத்துகிட்டு வரக்கூடாது, முக்கியமான ஒன்று. அதே மாதிரி புளி எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படிம்பாங்க. எண்ணெய், புளி இது ரெண்டுமே எடுத்துகிட்டு வரக்கூடாது. மூணாவது விஷயம் என்னன்னா தொடப்பம். இப்போ விளக்கமாறு இருக்குது பார்த்தீங்களா? விளக்கமாறு வந்து அம்மா வீட்டில் இருந்து எப்பயுமே நம்ம வந்து எடுத்துகிட்டு வரக்கூடாது. சப்போஸ் உங்களுக்கு புளியோ எண்ணெயோ தொடப்பமோ வேணும்னு நினச்சிங்கன்னா அவங்கக்கிட்ட காசு ஒரு 10 20 கையில் காசை கொடுத்துட்டு அதான் காசு கொடுத்து வாங்குற மாதிரி கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்துக்கோங்க, சரிங்களா? சும்மா கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நீங்களும் அவங்க மறந்தாலும் நீங்கள் பண்ணாதீங்க. ஏன்னா அம்மா அப்பா நல்லா இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லது, ஓகேங்களா? அதனால என்ன பண்ணுறீங்க, அவங்கக்கிட்ட தொடப்பத்தை வாங்கிட்டு வரக்கூடாது, புளி வாங்கிட்டு வரக்கூடாது, எண்ணெய் வாங்கிட்டு வரக்கூடாது. இந்த விஷயம் வந்து நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும், சரிங்களா? அதனால எப்பயுமே வெள்ளிக்கிழமைகளில் எங்கேயும் போகவும் கூடாது. போனாலும் யார் வீட்லேயுமே தங்கக்கூடாது. அம்மா வீட்டிலேருந்து ஹஸ்பண்ட் வீட்டுக்கோ இல்லை ஹஸ்பண்ட் வீட்டிலேருந்து அம்மா வீட்டுக்கோ போனீங்கன்னா தங்காதீங்க வெள்ளிக்கிழமைகளில், சரிங்களா? தலை குளிச்சுட்டு வந்து எங்கேயுமே போகாதீங்க, கிளம்பாதீங்க. ஊர் தேசத்துக்கு போகிறீங்க, ஏதோ ஒரு நல்ல காரியத்துக்கு போகிறீங்க அப்படின்னா தயவு செய்து தலை குளிச்சுட்டு போகிறத அவாய்ட் பண்ணுங்கள். தலை குளிக்காதீங்க. போயிட்டு வந்து கூட தலை குளிச்சுக்கோங்க. இல்லாட்டி முத நாளே தலை குளிச்சுட்டு எண்ணெய் வச்சு குளிக்கணுமா குளிச்சுட்டு முத நாளே பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம போகிற அன்னைக்கு வந்து எண்ணெய் வச்சு குளிச்சுட்டு நம்ம போகாதீங்க, அது குடும்பத்துக்கு ஆகாது, ஓகேங்களா? அடுத்து வந்து என்ன சொல்லியிருக்கேன்னா, அதாவது வீட்டை விட்டு, அதாவது இப்போ நம்ம கூட்டுறோம் பார்த்தீங்களா, கூட்டுற குப்பையை வந்து 6 மணிக்கு மேலே கூட்டினாலும் அதை வந்து குப்பையில் கொண்டு போய் போடக்கூடாது, சரிங்களா? நம்ம தனியாக எடுத்து ஒரு பையில எடுத்து வச்சுட்டோ இல்லை டஸ்ட்பினில் எடுத்து வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் கொண்டு போய் கொட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால குடும்ப பெண்கள் இது பண்ண வேண்டிய விஷயம், குப்பையை 6 மணிக்கு மேலே கூட்டிட்டு வெளியே தள்ளாதீங்க. ஒரு பையிலே இல்லை டஸ்ட்பின்லேயே எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு அதை வந்து குப்பை தொட்டியில் கொண்டு போய் அடுத்த நாள் காலையில் போட்டுருங்க, சரிங்களா? இல்லாட்டி 6 மணி ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணிவிட்டு அதை குப்பை தொட்டியில் கொண்டு போய் போட்டு வந்துடுங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறதுனால என்னென்னா குடும்பத்தில் பிரச்சனைகள் குறையும், அந்த என்ன சொல்கிறதுன்னா கஷ்டங்கள் குறையும், சரிங்களா? கஷ்டம் வராது, பிரச்சனைகள் வராது, குடும்பம் எப்பயுமே சந்தோஷமாக இருக்கும். அதனால நம்ம பண்ண வேண்டிய விஷயம், காலையில் எந்திரிச்சோன்னே வாசல் தெளித்து கோலம் போடணும், சரிங்களா? கோலம் போடுறது வந்து அரிசி மாவில் போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அரிசி மாவில் போட்டோம்னா அதை ஒரு எறும்புகளுக்கு வந்து அது உணவு அமையும், நம்மளுக்கு ஒரு தானம் பண்ண மாதிரி, ஒரு அன்னதானம் பண்ண மாதிரி ஆகிடும். அதனால வந்து அரிசி மாவில் முடிஞ்ச அளவு கோலம் போடுங்க. சின்ன கோலமாக இருந்தாலும் கொஞ்சம் அரிசி மாவில் போட்டோம்னா அதில் ஒரு 10 எறும்பு சாப்பிட்டாவே போதுமான விஷயம். அதனால வந்து இது ஒரு முக்கியமான விஷயம். அதனால இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? Okay, thank you.